திருப்பத்தூர் அருகே தனியார் பள்ளி பேருந்து ஓட்டுநர் கவனக்குறைவால் 1.5 வயது குழந்தை மீது மோதியது மட்டுமல்லாமல் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லாமல் பாதி வழியிலே இறக்கிவிட்டதால் பாலகன் பலி. திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியத்திற்குட்பட்ட குறும்பேரி அடுத்த குமரன்வட்டம் பகுதிகளில் வசிப்பவர் ராஜசேகர். இவரது மனைவி ரம்யா. விவசாய தொழில் செய்து வரும் இவர்களுக்கு பிரித்திவன் வயது 4 மற்றும் புனிதன் வயது 1.5 ஆகிய இரண்டு ஆண் பிள்ளைகள் உள்ளனர். இதில் பிரித்திவன் திருவண்ணாமலை ரோட்டில் உள்ள சென்ட் மேரிஸ் மேல்நிலைப் பள்ளியில் LKG படித்து வந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து வழக்கம் போல பிரித்திவனை பள்ளிக்கு அழைத்துச் செல்ல பள்ளி பேருந்து ராஜசேகரின் வீட்டிற்கு அருகாமையில் வந்தபொழுது ராஜசேகர் அவரது மகன் பிரித்திவனை பள்ளிக்கு அனுப்ப பேருந்தில் ஏற்றிக் கொண்டிருந்தார். அப்பொழுது முன்னால் இருந்த ராஜசேகரின் மற்றொரு குழந்தை புனிதனை கவனிக்காத ஓட்டுநர் முனியப்பன் சட்டென பேருந்தை முன்னோக்கி செலுத்தும் பொழுது குழந்தை புனிதன் முன்சக்கரத்தில் சிக்கி விபத்துக்குள்ளாகியுள்ளார். உடனடியாக அதே பேருந்தில் குழந்தையின் பெற்றோர்கள் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற பொழுது ஓட்டுநர் முனியப்பன் பதட்டத்தில் அனைவரையும் பாதி வழியிலேயே இறக்கிவிட்டு சென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து செய்வதறியாத திகைத்த பெற்றோர்கள் குழந்தையை அவசர அவசரமாக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்த பொழுது மருத்துவர்கள் பரிசோதித்து பார்த்ததில் ஏற்கனவே குழந்தை இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். பின்பு பெற்றோர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் திருப்பத்தூர் கிராமிய காவல்துறையினர் குழந்தையின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்ததுடன் பள்ளி வாகனத்தை பறிமுதல் செய்து ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஓட்டுநரின் கவனக்குறைவால் 1.5 வயது பாலகன் பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.